என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியலில் உன்னிடத்தில் இந்த உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இன்றும் என்னை நீ தவிர்த்துச் சென்றாயானால் நடக்கவிருக்கின்ற சில விஷயங்கள் என்னவென்றே உனக்கு தெரியாமல் போய்விடும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகள் உனக்கு புரியாமலேயே போய்விடும். இந்த விடியலில் இதை நான் உனக்கு சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல். இந்த நாளில் நீ செய்கின்ற பல செயல்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கை. ஏனென்றால் தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் நாம் தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கும் பொழுது அந்த நாளில் நம்மை தெய்வம் நிச்சயமாக கைவிட்டு விடாது என்பதுதானே ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கையும். அப்படித்தான் உனக்கும் இந்த நாளில் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும் நேரம். இந்த நாளில் உனக்கு ஒரு உண்மையை மட்டும் நான் சொல்லிவிட்டேன் என்றால், இதுவரையிலும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய கலக்கம் வந்ததோ, எந்த ஒரு விஷயத்தில் உனக்கு கஷ்டம் இருந்ததோ, எந்த ஒரு விஷயத்தில் தெளிவு கிடைத்தால் போதும் என்ற எண்ணத்தோடு இருந்தாயோ, அந்த விஷயம் இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக மாற்றி கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்ட நிகழ்வை நிகழ்த்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த நேரம் நீ இழந்ததையும் மீட்டெடுத்து விட வேண்டும். இனி எதையும் இழக்கின்ற ஒரு நிலை உனக்கு வரவும் கூடாது. அப்படியானால் என்னுடைய சிந்தனைகளை நீ உனக்குள் உள்ளடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் கடந்து வந்தது என்ன? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்ன என்பதில் என் பிள்ளை நீ தெளிவோடு சற்று யோசித்து பார். உடனிருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நம்மோடு பயணித்தவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த விஷயத்தை தந்து கொண்டிருந்தார்கள்? இவர்கள் சொன்ன வார்த்தைகளில் உண்மை இருந்ததா? இவர்கள் உன்னிடத்தில் பேசிய விஷயங்களில் உனக்கு ஏதேனும் தெளிவு பிறந்ததா அல்லது குழப்பங்கள் பிறந்ததா என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த ஒரு மனிதனினுடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது மேலும் மேலும் நமக்கு குழப்பங்கள் மட்டுமே பிறக்கிறதோ அந்த மனிதனின் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் அவசியமற்றது.
அவர்களினுடைய நெருக்கமும் உனக்கு அவசியமற்றது. எதுவுமே நம்முடைய நிலையிலிருந்து பேச வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்முடைய சூழ்நிலையிலிருந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவரவர்களின் நிலை, அவரவர்களின் எண்ணங்கள், அவரவர்களின் சிந்தனைகள் இவைதான் எல்லோருக்கும் முக்கியமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே சரியாக கிடைக்காமல் போய்விடும். அது மட்டுமல்ல, அவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்களுக்கு தானே நல்லதை நடத்தும். மற்றவர்களுக்கு எப்படி நல்லதை நடத்தும்? மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்? முதலில் இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை செய்யாதே என்று உன்னிடத்தில் சொல்லும் பொழுது முதலில் இது எந்த அளவில் உண்மைக்குரியது, எந்த அளவில் இது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் மற்றவர்களை வாழவும் வைக்கலாம், மற்றவர்களை வீழவும் வைக்கலாம். அதே நேரத்தில் கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்கலாம். இப்படி இந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நமக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் என்னவென்ற ஒரு புரிதல் நமக்கு வந்துவிடும். நமக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நமக்கு வந்துவிடும். எந்த இடத்திலும் தெய்வத்தின் அன்பு கொண்டு நாம் இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெற நினைக்கும் பொழுது தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையினால் நாம் எதையும் சாதிக்க நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் அந்த சாதனைகளை நாம் புரியாமல் சென்றுவிடக்கூடாது. அந்த இடத்தில் நமக்குரிய வெற்றியை பெறாமல் சென்றுவிடக்கூடாது. சுற்றி இருக்கின்றவர்களின் பார்வை கழுகு பார்வை. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் உனக்கு அதனால் எந்த ஒரு நன்மைகளும் நடந்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருக்கின்றார்கள். ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை தடுத்து நிறுத்துவதில் இவர்கள் மிகுதியான எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சில மனிதர்களினுடைய சகவாசம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உன்னை எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்று சற்று திரும்பிப்பார். என் தங்கமே, இன்றிருக்கின்ற பிள்ளைகளில் ஒருவரை நான் உனக்கு உதாரணத்திற்கு சொல்கின்றேன். நல்ல குடும்பம், அதாவது இவர் செய்கின்ற வேலை சம்பளம் எல்லாம் மிகவும் குறைவு. அப்படி இருந்தும் நல்லதொரு வாழ்க்கை, அதுவும் அவர் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை. அவரிடத்தில் இருந்த பணத்தை நம்பவில்லை. இவர் வசதியாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் அந்த பெண் எதிர்பார்க்கவில்லை.
அவரினுடைய ஒரு உண்மையான அன்பு தனக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்பது மட்டும்தான் அந்த பெண்ணினுடைய எண்ணமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அன்பிற்காக மட்டுமே அடிபணிந்து, ஒரு அன்பை பெறுவதற்காக மட்டுமே நின்று அந்த வாழ்க்கையை அந்த பெண் தேர்ந்தெடுத்திருக்கிறாள். அப்படியானால் அந்த பெண்ணை எந்த அளவிற்கு அவர் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் அவர் தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் கிடைப்பதற்கு முன்பாக அதன் மீது இருந்த நாட்டம் கிடைத்த பிறகு அந்த பெண்ணின் மீது அந்த ஆணுக்கு இல்லை. அதுதான் எல்லாம் கிடைத்து விட்டதே என்பது போல் ஆகிவிட்டது. இந்த நொடி, இந்த நேரம் அந்த பெண்ணினுடைய மனநிலையில் மிக பெரிய அளவிலான மாற்றங்கள் வர தொடங்குகிறது. அதாவது எந்த ஒரு வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டோமோ அந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்த அவமானத்தை அந்த பெண்ணால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அடுத்த நிலை என்ன என்பதனை யோசிக்க தொடங்கிவிட்டார். அழகான மனைவி, அழகான 2 பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. அப்படி இருக்கும் இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்து முன்னேற வேண்டும், நம் குடும்பத்தை நாம் எப்படியெல்லாம் காப்பாற்ற வேண்டும், தன்னை நம்பி வந்த இந்த பிள்ளையை நாம் எப்படி தாங்க வேண்டும், தனக்காக இந்த உலகத்தில் பணம் ஒன்றே கதி என்று இருக்கின்றவர்களுக்கு மத்தியில் தன்னிடம் எதுவும் இல்லை என்ற பொழுதும் கூட தன் மீது கொண்ட அன்பினால் தன்னை தேடி வந்த இந்த பிள்ளைக்கு தாம் எந்த அளவில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதனை எல்லாம் மறந்து தன்னுடைய சந்தோஷம், தன்னுடைய சுயமான எண்ணங்கள், எப்பொழுதும் வெளியில் சுற்றி திரிவதும் ஆண் நண்பர்களோடு தவறான சகவாசங்கள் கொண்டு தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி கிடப்பதுமாக இருந்த இந்த ஆணினுடைய வாழ்க்கை இனி என்னவாகும் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் போதும். இந்த நிலையில் நீ இருந்தால் இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்று சற்று சிந்தித்து பார். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சி என் குழந்தையே ஒன்றை மட்டும்தான் உனக்கு எடுத்துச் சொல்லும். வாழ்க்கையில் நம்மை ஏமாற்ற நினைக்கிறார்கள் அல்லது நம்முடைய அன்பிற்கு நிச்சயமாக மிக பெரிய அளவிலான துரோகத்தை ஒருவர் செய்கிறார்கள் என்றால் எப்பொழுதுமே எந்த இடத்திலுமே இவர்களுக்காக நீ எதையும் விட்டு கொடுக்க வேண்டும் என்றோ அல்லது இவர்களுக்காக எதையும் நீ செய்ய வேண்டும் என்ற அவசியமோ உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. கிடைத்ததை பார்த்து கொள்ள தெரியாதவன் அத்தனையையும் இழந்து நடுத்தெருவில் நிற்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக வரும். அழகான இந்த வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்திருக்கலாம். 10 ரூபாய் சம்பாதித்திருந்தாலும் அந்த பெண் கௌரவமாக அந்த குடும்பத்தை நடத்தி இருப்பாள். ஆனால் தவறான பாதையில் செல்வது அது மட்டுமல்ல என் குழந்தையை, இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே சரி, இவருக்கென்ற ஒரு குடும்பம் இருக்கின்றது, இவருக்கென்ற ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, இவர்களை நாம் நிச்சயமாக சரியான பாதையில் தான் அழைத்து செல்ல வேண்டும். அவர்களே தவறான வழியில் வர நினைத்தாலும் கூட அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மனிதர்கள் அப்படி அல்ல. ஒருவனை தவறான பாதையில் அழைத்து செல்வதே இவர்கள்தானே. ஒரு குடும்பம் நன்றாக இருந்துவிட்டால் அதை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்ந்து விட்டால் அதை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். எப்பொழுதும் இது போன்ற எண்ணங்களோடும் இது போன்ற சிந்தனைகளோடும் மனிதர்கள் நம்மை சுற்றி வருவதை கூட அறியாமல் என்னவோ நமக்கு இவர்கள்தான் நல்லது செய்கிறார்கள் என்று நினைத்து இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்து விடக்கூடாது. இத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து பார்த்தோமானால் நாம் இழந்தது எல்லாம் என்னவென்று நமக்கே புரிய வரும். நாம் தொலைத்தது எல்லாம் என்னவென்று நமக்கே தெரிந்துவிடும். இனிமேலாவது இதுவெல்லாமும் நமக்கு என்ன கொடுத்தது என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்கின்ற இந்த மனிதர்கள் நமக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீயும் உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள முன்வந்துவிடு. இத்தனை காலமும் இழந்தது எல்லாம் போதும். நல்ல வாழ்க்கை கிடைத்தவர்கள் அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக வாழ்க்கை முழுமைக்கும் தனித்து நிற்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். வாழ்க்கை முழுமைக்குமே இந்த கஷ்டத்தை தனியாக அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. துன்பங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையின் பல வேதனைகளுக்கு ஆட்பட்டு எப்பொழுதும் எந்த நிலையிலும் எதையும் யோசித்து என் குழந்தை உன்னுடைய உண்மையான நம்பிக்கையை நீ இழக்காமல் உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளையும் உனக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையையும் நீ இழந்து விடாமல் சந்தோஷமாக நீ இருந்தாலே அது போதும். என் குழந்தையை, தெய்வம் ஒரு நம்பிக்கையோடு ஒருவர் விரும்பிய வாழ்க்கையை கேட்கும் பொழுது இவர்கள் நம் முன்னால் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்ற எண்ணத்தோடு அந்த வாழ்க்கையை கொடுக்கின்றது. அந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தெரியவில்லை என்றால் வாழ்க்கை முழுமைக்கும் இனிமேல் நினைத்து நினைத்து வருந்தும்படியான ஒரு துன்பத்தை தெய்வம் கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்திருந்தாலும் என்ன சோதனைகள் வந்திருந்தாலும் ஒரு பொழுதும் நம்மை நம்பியவருக்கு நாம் பாரமாகவோ அல்லது நம்மை நம்பியவருக்கு கஷ்டங்களையோ நாம் கொடுக்கக்கூடாது.
அப்படி கஷ்டத்தை கொடுப்பேன் என்று ஒருவன் இறங்கிவிட்டானானால் அவன் வாழ்க்கை அவனுக்கு இல்லை என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கைக்காக ஒரு பொழுதும் எந்த நிலையிலும் எதையுமே நாம் யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நாம் எதையெல்லாம் நினைக்கிறோம் என்பதனை உணர்ந்து, இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் சந்திக்கிறோம் என்பதனை புரிந்து, அத்தனை நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்மை சுற்றி வருபவர்கள், நாம் சேர்கின்றவர்கள், நம்மோடு உடனிருக்கின்றவர்கள் என்று ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் ஒருபோதும் நமக்கு நல்லது நினைப்பதில்லை என்ற உண்மையை முதலில் நீ தெரிந்து கொண்டால் போதும். இந்த உண்மை உனக்கு தெரிந்துவிட்டாலே இந்த சூழ்நிலையில் மற்ற விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக எதிர்கொண்டு விடுவாய். இந்த சூழ்நிலையில் மற்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எதையும் எதிர்பார்த்து உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையின் அத்தனையையும் நான் சரியாக உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எவ்வளவோ சோதனைகளை தாண்டிய என் குழந்தை, எவ்வளவோ இன்னல்களை கடந்த என் குழந்தை, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை இனிமேலும் நீ விட்டு விடாதே. சுற்றி வருகின்ற போலியான மனிதர்களை அடையாளம் கண்டுகொள். இவர்களின் உண்மையான குணத்தை என்னவென்று தெரிந்து கொள். இதற்கு மேலும் இவர்களிடத்தில் ஏமாந்து விட நிற்காதே. இதற்கு மேலும் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்பி உன்னுடைய வார்த்தையை நீ ஒருபொழுதும் மற்றவர்களிடத்தில் தவறாக பிரயோகித்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்களில் நீ சற்று கவனமாக இரு. நல்லது நடக்கும் என் பிள்ளையே. உன்னுடைய நேர்மைக்கும் உன்னுடைய உண்மைக்கும் நிச்சயமாக நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு கிடைக்கும். நீ கலங்கி நின்றதை விட இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. அதனால் தான் அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்கின்றேன், செயற்கை சரியில்லை என்றால் வாழ்க்கையில் என்ன கிடைத்தும் பலனில்லாமல் போய்விடும். உன்னோடு உடனிருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அது உனக்கு நல்ல பலன்களை தராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்லதொரு திருப்பமும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நடைபோடச் செய்யும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நிலையில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்.
என்றுமே நான் இருக்கிறேன் உன்னோடு. இந்த விடியல் பொழுது உனக்கான பொழுது என்பதனை உணர்ந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.